வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. தாமரை மணி என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ தாமரை மணி அப்படின்னு கேட்டிங்கனாலே பார்த்தீங்கன்னா அது வந்து லட்சுமி கடாட்சம் தான், லட்சுமிக்குரிய விஷயம்தான், பணத்துக்கான விஷயம்தான், பண பெருக்கத்திற்கான விஷயம்தான். ஸோ தாமரை மணியை வந்து மாலையாக போடலாம், நீங்கள் வந்து நார்மலாக தனித்தனியாக கூட வச்சுக்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப ரேரான வெண்தாமரை, சிவப்பு தாமரைலாம் இருக்கும். நீங்கள் அந்த மணியாக எடுத்துட்டிங்கனாக்கா அது தெரியாது. மேக்ஸிமம் நீங்கள் நாட்டு மருந்து கடையிலேருந்து வாங்கும் பொழுது அந்த மாலை கலந்து தான் இருக்கும், இல்லை தனியாகவும் இருக்கும். நமக்கு சந்தோஷம்தான். இந்த மணியை ஒரு பவுலில் போட்டு காயினோட சேர்த்து வச்சிங்கனாக்கா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. காயின், பணம் இந்த மாதிரி போட்டு வைக்கலாம். ரெண்டாவது, தாமரை மணி மாலையாக அனுபவிக்கிறது பார்த்திங்கனாக்கா அனுபவிக்கிறதும் ஒன்று தான், நீங்கள் அணிவிச்சுக்கிறதும் ஒன்று தான். அனுபவிக்கிறதுங்கிறது தான் அனுபவமான விஷயத்தை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். இப்போது தாமரை மணியை எப்பொழுதுமே போட்டுக்கலாமா அப்படி கேட்டிங்கன்னா, இந்த கோயிலில் வந்து சுவாமிகிட்டேயே பூஜை பண்ணுறாங்களா, அவங்க எப்பொழுதுமே போட்டிருக்கலாம். திங்கள் டு ஞாயிற்றுக்கிழமை நம்ம அந்த மணியை யூஸ் பண்ணலாம். எப்படின்னா ஒரு 10 நிமிஷம் போட்டிருந்துட்டு இந்த ஜின் முத்திரை இருக்குது பார்த்தீங்களா, ஜின் முத்திரை போட்டு உட்காந்தாலே போதும். ஞானத்திற்கான விஷயம். ஞானம் வந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக பொறுமை இருக்கும். பொறுமை வந்துச்சுன்னா உங்கள் சிந்தையில் இருக்கக்கூடிய எல்லாமே கிளிக் ஆகும். ஒரு 5 நிமிஷம் தாமரை மணியை போட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் போதும். ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். பெண்கள் வந்து அந்த பீரியட்ஸ் காலத்தில் போட வேண்டாம், அவ்வளோதான். மற்றபடி கண்டினியூவாகவே போட்டுக்கிட்டு இருக்கணுமா? தேவையில்லை. ஒரு 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் போட்டுட்டு அந்த மெடிடேஷன் பண்ணிவிட்டு திருப்பி கழட்டி பத்திரமா வச்சுக்கோங்க உள்ளார. இதான் ரொம்ப சூப்பர் டூப்பர். சனி ஞாயிறுக்கு பார்த்தீங்களா ஒரு 1 hour போட்டு உட்காரலாம். சனி ஞாயிறுக்கு வந்து அந்த கிரகத்தில் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். சனி ஞாயிறு 1 hour போட்டுட்டு திருப்பி கழட்டி வைக்கலாம். மற்ற நாள் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் போதும். அந்த கோயிலில் வந்து கோயிலுக்குள்ளேயே இருக்காங்களே, கோயில் பணிகள் செய்கிறாங்களே, அவங்க நாளுக்குள்ளே போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா அந்த அமைப்பு ஒவ்வொருத்தவங்களுக்கும் அதோட எனர்ஜி தாங்குகிற சக்தி வேணும் இல்லையா? 60 watts, 70 watts, 80 watts, 10 watts, 40 வாட்ஸ்னு இப்படி மனிதனுடைய வோல்டேஜ் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த சத்தமாக கொடுக்கணும். சத்தமாக அதிகமாக இருந்துச்சுன்னா இரைச்சல், சத்தாக கொடுத்தா அது வந்து நமக்கு உடம்புக்கு நல்லது. ஸோ அதனால தான் மற்ற நாள்களில் போடும்பொழுது தாமரை மணி நம்ம ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் சனி ஞாயிறுலேருந்து ஒரு 1 hour போட்டுட்டு கழட்டி வச்சுக்கலாம். இது எல்லாம் என்ன பண்ணும்? நம்மகிட்ட இருக்கக்கூடிய சக்கரங்களை இயக்கும், அதில் சத்தான விஷயங்களை இயக்கும், அற்புதமான விஷயங்களை இயக்கி கொண்டே இருக்கும். ஸோ அப்போது எல்லாமே பொன் பொருளாக இருக்கும், மின் பொருளாக இருக்கும், எலக்ட்ரோஃபில்லாக இருக்கும். அதான் மின் பொருள். ஸோ அப்போது நம்ம வசீகரம் ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்புலையும் நம்ம தேகத்திலையும் ஒளி தேகமாக இருக்கும். ஒளிந்த தேகம், அதாவது நம்ம யாருக்கும் பயந்துக்கிட்டு நம்ம ஒளிஞ்சிட்டு இருப்போம் இல்லையா, அதான் ஒளிந்த தேகம். ஒளி தேகமாக இருக்கும்போது யாருக்கும் பயப்பட தேவையில்லை, சூரியன் மாதிரி அப்படி போயிட்டே இருக்கலாம். ஸோ அதனால் ஒளிந்த தேகமாக இல்லாமல் ஒளி தேகத்தை கொடுக்கக்கூடியது தாமரை மணி. அப்போது தேகத்துக்கு சொல்லிட்டேன் போடுறதுக்கு. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே வச்சுக்கலாம். ஹாலில், பூஜை அறையில் தாமரை மணி ஒரு கிளாஸ் பவுலில், இல்லைன்னா ஒரு பீங்கான் பவுலில், மெட்டல் எதுலேயுமே போடக்கூடாது. காப்பரில் போடலாம், மெட்டல் காப்பர் போடலாம். மற்றபடி இரும்பு சம்மந்தப்பட்டங்கள் இதுமாரி போட வேண்டாம். பவுல் உள்ளார தாமரை மணி கொட்டையை போட்டு நீங்கள் அந்த கேஷ் போட்டு வச்சுக்கலாம், விபூதி போட்டு வச்சுக்கலாம், குங்குமம் போட்டு வச்சுக்கலாம். எல்லாத்தையும் 10 மடங்காக சக்தியை கொடுக்கக்கூடியது. அதோடு சேர்த்து பச்சை கற்பூரமும் போட்டுக்கோங்க.
ஸோ தாமரை மணியில் கொஞ்சம் ரொம்ப நாள் நீடிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அது பூச்சி அடிக்காமல் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம பச்சை கற்பூரம் போட்டு வச்சோம்னாலே சூப்பராக அது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கெட்டு போகாது. இப்போ நீங்கள் கழுத்தில் போகிற மாலை கூட பார்த்தீங்கன்னாக்கா கழட்டி சும்மா வச்சிடாமல் ஒரு பவுலில் பச்சை கற்பூரம் போட்டு வச்சு அது உள்ள போட்டு வச்சுட்டே இருந்தீங்கன்னாக்கா அதோட சத்து சத்தமாகவே இருந்துக்கிட்டே இருக்கும் எப்பொழுதுமே. அதான் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி பிடிக்காது, அது ஃபங்கஸ் ஆகாது, இந்த மாதிரி பச்சை கற்பூரத்துக்குள்ளே இருந்துச்சுன்னா. ஸோ வீட்லேயும் இது வைக்கணும், நம்ம வந்து உடம்புலையும் போட்டுக்கணும். நீண்ட நாளாக நம்ம வந்து நம்ம கையில் அது பிரயோகம் பண்ண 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 நமக்குள்ளார வசீகரம் இருக்கும், வசியம் இருக்கும், ஆதி சக்தி இருக்கும், பவம் பவானியாக இருக்கும், நம்ம எண்ணிய காரியம் சொல்வாக்கு செல்வாக்காக இருக்கும். இதுதான் வந்து தாமரமணியோட ஸ்பெஷல். ஸோ அதனால தான் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா எல்லா மாலையுமே போட்டிருப்பாங்க நம்மளுடைய சித்தர்கள் எல்லாமே. அதில் தாமரமணி இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஸோ நம்ம போடணும் அப்படிங்கும் பொழுது நம்ம கொஞ்சம் கொஞ்சம் போட்டு நம்மளை ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருந்தாலே போதுமான விஷயம். டெய்லி ஒரு 5 to 10 minutes, சனி ஞாயிறு மட்டும் ஒரு 1 hour போட்டு நீங்கள் கழட்டி வச்சு பாருங்கள். உங்களுடைய தேகம் ஒளி தேகமாக மாறிக்கொண்டே வருவதை உணரலாம். நம்மளுடைய கண்ணில் வந்து ஒரு ஒளி இருக்கும். ஏன்னா தீய சக்தியில் நிற்க விடாது உடம்புல. சக்கரங்கள் ஹார்ட் சக்கரம் எப்பொழுதுமே மின்னுத்துக்கிட்டே இருக்கும். அப்போது வந்து என்னாகும், நம்மளுடைய சொல்வாக்கும் செல்வாக்கும் செய்காரியமும் செய்த காரியமும் எல்லாமே நன்றாக இருக்கும். ஸோ அதனால் தாமரமணி என்றைக்குமே நெகட்டிவிட்டியை உள்ளே விடாது. நீங்கள் எப்படி தான் சுற்றி சுற்றி எத்தனை பதிவுகள் பார்த்தாலும் இந்த ரெண்டு விஷயந்தான் மனுஷன் வந்து ஆசைப்படுற விஷயம். பணம் அந்த வந்து பற்றாக்குறை இருக்கக்கூடாது. ரெண்டாவது நிம்மதி இருக்கணும், இந்த நெகட்டிவிட்டி இருக்கக்கூடாது. இதுக்கு தான் பல பதிவுகள் மாற்றி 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 அந்த காலத்துலேயே சொல்லி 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 இதை செஞ்சால் இது நல்லா இருக்குமா, இது நல்லா இருக்குமா, இது நல்லா இருக்குமான்னு பார்த்து பார்த்து மக்களுக்காகவே வாரி கொடுத்த சில சில டிப்ஸ் தான் இந்த பரிகாரங்கள் எல்லாமே. அதனால் ரொம்ப ரொம்ப முக்கியமானது தாமரை மணி ஒருத்தங்க வீட்டில் அவசியம் இருக்கணும். மாலையாக வச்சுக்கலாம், மணியாக வச்சுக்கலாம். இது எப்படி நான் தான் எப்படி வைக்கணும்னு அழகாக சொல்லியிருக்காங்க, அதை தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ மிக முக்கியமானது ஒரு வீட்டில் தாமரை மணி இருக்க வேண்டும். அது சிவப்பு தாமரையாக இருந்தாலும் சரி, வெள்ளை தாமரையாக இருந்தாலும் சரி, நாட்டு மருந்தில் பக்கத்துலேயே கிடைக்கிறது வாங்கி நம்ம வீடையும் உயிர் வாழ்கிற வீடையும் சுத்தமாக வச்சுக்கணும். உயிர் வாழ்கிற கூட்டையும் சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும். வியாபார ஸ்தலங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் கேஷ் பாக்ஸில் எங்கே வேணாலும் தாமரை மணி போடலாம். தாமரை ஒரு டிஷ் ஆண்டனா மாதிரி, அதோட வீதியும் சத்து எப்படி இருக்கும் சொல்லுங்கள். அதுதான் விதையில் வச்சு அடக்குன ஒரு சக்தி. அதாவது ஒரு நார்மலான ஒரு வெடிக்கும் அணுகுண்டுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கும் இல்லையா? இந்த தாமரை மணி என்பது அணுகுண்டு சக்தி, அந்த அளவுக்கு உள்ளே அடக்கி வச்சுருக்கும் பவரை. அது அழகாக யூஸ் பண்ணணுங்கிறதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்ச நாள் நம்ம போடணும். தவத்திலே இருக்கிறவங்க எப்போ வேணாலும் போடலாம். தவம் நான் வந்து மெடிடேஷன்லேயே இருப்பேன், நான் ஃபுல்லாகவே வந்து மெடிடேஷன் தான், எனக்கு கோயில் புனஸ்காரம் அவங்களாம் ஃபுல்லாகவே போட்டிருக்கலாம். நான் டெய்லி ஆஃபீஸ்க்கு போகிறேன் வரேன், வீட்டில் ஃபேமிலியோடு இருக்கேன் அப்படின்னாக்கா ஒரு 5-5 நிமிஷம் போட்டு நம்ம வச்சாலே போதுமான விஷயம் தான். சனி ஞாயிறு 1 hour போட்டுக்கிட்டோம்னா நம்ம சார்ஜ் ஆகிருக்கும். ஸோ 24 ஹவர்ஸும் டே பை டே போடணுங்கிறது தான் நான் வோல்டேஜ் தகுந்த மாதிரி போடணும்னு சொல்கிறேன். ஸோ அதனால் எதுக்கு அந்த ரிஸ்க் உங்களுக்கு, இதை மட்டும் ஃபாலோ பண்ணாலே போதுமான விஷயந்தான். ஸோ மிகப்பெரிய ஒரு ஒர்த், ஒரு பவர், மிகப்பெரிய ஒரு நம்மளை வழிநடத்தக்கூடிய ஆசான் அப்படின்ற விஷயம்லாம் எடுத்துக்கலாம் இந்த தாமரமணிக்கு. சரிங்களா? நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.